ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, கத்திரிக்காய் வறுவலும் தக்காளி சூப்பும் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா அலசிட்டு சேர்த்துக்குங்க. அதோட ஒரு ஏழு எட்டு சிட்டு பெல்லாரி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்குவோம். இந்த பச்சை மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்குங்க. அப்புறம் நாலு பெரிய பழுத்த தக்காளி, அது காம்பு அந்த தலைப்பகுதி இருக்கும்ல, அதை வந்து எடுத்துட்டு குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ வந்து தக்காளி வந்து சீசன் சீப்பாக வேறு இருக்குது. அதனால் தக்காளி சூப்பு, தக்காளி ஜாம், தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய், தக்காளி சாதம் இந்த மாதிரி செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து தக்காளி சூப்பும் கத்திரிக்காய் வறுவலும் செய்கிறேன். இதோட ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து குக்கர் மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக வந்து பூண்டு சேர்த்துக்கணும். அது வந்து அந்த டைமில் வந்து செல்லு வந்து விழுந்துருச்சு, அதனால் அது வந்து கவர் ஆகலை. அடுத்து கத்திரிக்காய் வந்து நீள நீளமாக வ நறுக்கிக்கிங்க. தேவைக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வறுவல் வந்து இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து என்னென்னா, நான் வந்து இன்னொரு மூணு பொருள் சேர்ப்பேன். அதுதான் இதுக்கு வந்து சுவையே கொடுக்கறது. இது மாதிரி பிசைஞ்சி இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ குக்கருக்கு வந்து நல்லா வெந்துருச்சு, விசில் வந்துருச்சு. இதை வந்து இந்த மசிக்கிறது வச்சு நல்லா மசிச்சிடலாம். அடுத்து இதை இப்போ தாளிச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. பட்டை, பிரியாணி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம்.
இது நல்லா பொரிஞ்சதும் நாம் குக்கரில் வேக வச்ச தக்காளி பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து மூணு பேருக்கு வைக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. குவான்டிட்டி எவ்வளோ வேணும்னு பார்த்துட்டு. இதில் வந்து சீரகத்தூள், மிளகுத்தூள் வீட்டிலையே வறுத்து நுணுக்குனது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். சும்மா வாசனை கம கமன்னு வருது. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை எடுத்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து மூடி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ஆயில் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்குங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இது கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காயை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த எண்ணெயிலே தான் அது வேகணும், அது ரொம்ப முக்கியம். நம்ம பீஸ் வந்து நைஸாக போட்டிருக்கிறதுனால அது வெந்துடும். மூடி மூடி வச்சு வேக வைக்கணும். நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் கத்திரிக்காவை வறுத்து கொடுத்தீங்கன்னா கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு தடவை திறந்து அதை கலந்து விட்டுறலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி சிம்மில் வச்சிடணும்.
கொஞ்சம் நேரம் கழித்து அதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி அது வேகணும், அதுதான் முக்கியம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, இது மூணையும் ரொம்ப பொடியாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு அரை அரைக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக ஓட்டிகிட்டு வந்துடலாம் மிக்சியில். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இது வந்து இந்த தக்காளி சூப்புக்கும் இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வெறுமனே எண்ணெய் கத்திரிக்காய் செய்வோம், ஆனால் அதை தாண்டி இந்த பொட்டுக்கடலை, சீரகம், மிளகு சேர்த்து அரைச்சி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பொடிச்சிட்டு வந்துட்டு இந்த கத்திரிக்காயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எண்ணெய் தேவைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கத்திரிக்காயை வறுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுவையான கத்திரிக்காய் பொரியல், சாரி கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம், பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம்.